எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஐயா நல்லக்கண்ணு தோழர் தோழர் ஐயா நல்லக்கண்ணு அவருடைய இந்த நூறாவது பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிறதுல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது, நான் விடுதலை இரண்டாம் பாகத்தில் நடிக்கும்போது நான் பேசின வசனங்களும் அவருடைய வாழ்க்கையும் எனக்கு ஓரளவு தெரிஞ்சிருந்தது, ரொம்ப வசதியாக இருந்தது, புரிஞ்சிக்க முடிஞ்சது. அதில் மஞ்சுவோட ஒரு வசனம் சொல்லுவாங்க, இன்றைக்கி பல பேர் தோளில் துண்டு போடுறதும் காலில் செருப்பு போடுறதும் தீபாவளி பொங்கல் போனஸ் வாங்குறதும் எட்டு மணி நேரங்கிறது வேலை நேரமாக இருக்கிறதும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாக இருக்கிறதும் ஒன்று மாதிரியான பல தோழர்கள் போராடி ரத்தம் சிந்தி இந்த அதிகாரத்தாலையும் முதலாளிகளும் தாக்கப்பட்டு ரத்தம் சிந்தி உயிரிழந்து வாங்கி கொடுத்து நீங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்னு அந்த தெரியாத பல பேரில் நானும் ஒருத்தன், அதில் பல நிறைஞ்ச பல பேரில் நானும் ஒருத்தன். இந்த மாதிரியான பல தோழர்களோட ரத்த தியாகத்தினால இன்னைக்கு எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்க பல கோடி பேரில் நானும் ஒருத்தன். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி தோழரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவரை பற்றின வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இங்கே ஒரு மேடம் பேசினாங்க, வசந்த் வசந்த் தேவி மேடமா வசந்தா தேவி மேடமா வசந்தி தேவி மேடம் பேசும்போது சொன்னாங்க, ஐயா நல்லக்கண்ணருடைய வாழ்க்கை வரலாற்று வந்து பாட பாட புத்தகத்தில் இருக்கணும்னு. அதை நானும் கேட்டுக்கிறேன் தமிழக அரசு. முக்கியமாக அதன் வழியாக இந்த சிகப்பு சிந்தனையும் அதுக்கு பின்னாடி இருக்க தியாக வாழ்க்கையும் நம்முடைய வரலாறும் ஐயா நல்லக்கண்ணருடைய வாழ்க்கையின் மூலமாக எல்லாரையும் போய் சென்று அடையும் நான் நம்புகிறேன். மிக்க நன்றி. என்னை அழைத்தமைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவரை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ரெண்டு முறை சந்திச்சேன், ரெண்டு மூணு தடவை சந்திச்சு சந்திச்சிருக்கேன். என்னோட படம் யாரும் மொழி யாரும் கேட்டுன்னு ஒரு படம், அது இலங்கை தமிழ் இலங்கை தமிழர்களை பற்றின ஒரு படம். அதை பார்க்க வந்தார். அப்போ அவர் பக்கத்தில் வந்து பேச முடிஞ்சது, பழக முடிஞ்சது. ரொம்ப இனிமையான ஒரு மனிதர். அவருடைய இந்த பிறந்தநாள் விழா கலந்துக்கல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எனக்கு கூப்பிட்டது ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இந்த குழந்தைங்களாம் ரொம்ப அழகா உறுதிமொழி எடுத்துக்கிட்டு.